இப்போது எடப்பாடிக்கு அவசர அவசரமாக இந்த செயற்குழு பொதுக்குழு கூட வேண்டிய அவசியம் ஏன் வந்ததுன்னா, ஓபிஎஸ் குருமூர்த்தியோடு டெல்லி பயணம். அதிமுகவில் ஆட்சியில் அமர்த்துவதில் பாஜக தெளிவாக இருக்குது. இந்த ஆட்சியில் அமர்த்திய பிறகு யாரை அமர்த்துவது? எடப்பாடி 6 மாதம் இருப்பார், 1 வருஷம் இருப்பார். அதற்கு பிறகு இங்கே திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ 100 சீட்டு தான் கையை விட்டு போயிடுச்சுன்னு 100 சீட்டில் இப்போ ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. எஸ்ஐஆரில் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. இந்த ரெண்டுமே கவனம் செலுத்திய பிறகும் கடுமையான பாதிப்பில் இருக்குது. உளவுத்துறை சொல்கிற
Meriba paneer soda. I trust Meriba.
Delhi பயணம் போயிட்டு வர அண்ணாமலை ஒரு பக்கம் டிடிவி தினகரனை சந்திக்கிறாரு, ஓபிஎஸ் சந்திக்கிறாரு. அண்ணாமலை இந்த இடத்துல ரோல் என்ன பண்றாரு? அமித்ஷாவே அண்ணாமலையை வச்சு அதிமுக ஒரு பிளவை ஏற்படுத்த பாக்குறாரா?
எதிர்காலத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை உடைத்து ஒரு அதிகார மையம் உருவாக்கணும்னா இவங்கெல்லாம் வேணும். அதை அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய சில நபர்களும் அதிமுக வெளியே இருக்கக்கூடிய நபர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை தான் அண்ணாமலை ஒரு நாள் செஞ்சிட்டு இருந்தார்.
பாஜக டிமாண்ட் பண்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த சீட்டுகளை கொடுக்கலன்னா என்ன நடக்கும்?
கண்டிப்பாக கூட்டணி உடையும்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மிக பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட அதிமுகவினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சது. 16 தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அப்படின்லாம் பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு இலக்கு வச்சிருக்கிறார். 210 தொகுதிகளில் நாம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வழிகாட்டெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. முதல்ல 210 அப்படிங்கிறது அதிமுகவுடைய இன்றைய சூழ்நிலைக்கு சாத்தியமா?
இல்லை, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 கட்சிகள் தான், ஆளுங்கட்சி எதிர்கட்சி. ஆளுங்கட்சி மீது அதிருப்தி அடைந்தால் மக்கள் எதிர்கட்சிக்கு வாக்களிப்பார்கள். எதிர்கட்சி தோல்வி அடைந்தால் ஆளுங்கட்சிக்கு ஆதரவு கொடுப்பாங்க. முன்னாள் ஆளுங்கட்சி, இந்நாள் எதிர்கட்சி, இப்படி தான். ஆக திமுக அதிமுக தான். இப்போது எடப்பாடிக்கு அவசர அவசரமாக இந்த செயற்குழு பொதுக்குழு கூட வேண்டிய அவசியம் ஏன் வந்ததுன்னா, ஓபிஎஸ் குருமூர்த்தியோடு டெல்லி பயணம்.
ஓ,
ஓபிஎஸ் குருமூர்த்தியோடு டெல்லி பயணம், இதுதான் இப்போ அவருக்கு அவசர அவசரமாக பொதுக்குழுவை கூட்டி அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் எடப்பாடிக்கு வழங்கி இருக்கிறது. இது எல்லாமே ஒரு செட்டப் தான். ஏதோ பொதுக்குழுவெல்லாம் கூடி எடப்பாடி தான் இதையா தீர்மானம், இது படிக்க போகிறோம், இதான் முடிஞ்சது, அவ்வளோதான். இது அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளும் இப்படி தான் பண்ணும். ஜெயலலிதா காலையில் பொதுக்குழுக்கு வரும்போது பொதுக்குழு தீர்மானங்களை இட்லி சாப்பிடும் போதே எழுதிட்டு வந்துடும். கருணாநிதி என்ன பண்ணுவார், ராஜாத்தி அம்மா வீட்டில் காலையில் எழுந்திரிச்சு சப்பாத்தி சாப்பிடுவார். சப்பாத்தி சாப்பிட்டு முடிக்கும் போதே பொதுக்குழு தீர்மானத்தை அவர் எழுதிட்டு வந்துடுவார். பொதுக்குழு உறுப்பினர்கள் பேசி அதில் பல விஷயங்களை கவனத்தில் எடுத்து அதுதான் பொதுக்குழு செயற்குழு தீர்மானம். இதுதான் அரசியல். பொதுக்குழு செயற்குழு என்ன தீர்மானம்னு எந்த பொதுக்குழு உறுப்பினருக்கும் தெரியாது. பேப்பர் பார்த்து தெரிஞ்சுக்குவான், ப்ரெஸ் ரிலீஸில் தெரிஞ்சுக்குவான்.
ம்
அந்த கூட்டத்தில் யாருக்கும் தெரியாது. இதுதான் திராவிட இயக்க அரசியல். இப்போ இதே அரசியல் தான் எடப்பாடி அரசியல். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் குருமூர்த்தி டெல்லி பயணத்தை தாண்டி கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக சீட்டு ஒதுக்க சொல்லி உத்தரவு போடுறாங்க. யார்? ஓபிஎஸ்க்கு 10 சீட்டு, டிடிவிக்கு 12 சீட்டு, அதே போல் புதிய தமிழர் கிருஷ்ணசாமிக்கு 7 சீட்டு, ஜான் பாண்டியனுக்கு சைக்கிள் சின்னம் வாசன் கட்சிக்கு, வாசன் கட்சியில் தன்னுடைய காந்திய மக்கள் இயக்கத்தை இணைச்சிட்டார் தமிழருவி மணியை, அவர் எம்எல்ஏவாக போகிறார் பிஜேபி கோட்டாவில்.
ம்
இப்படி பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு எதிர்காலத்தில் தேவைப்படுகிற சீட்டு பூரா பாஜக கூட்டணி சீட்டாக அதிமுகக்குள்ள போகுது. சரியா? இப்போ இந்த அழுத்தம் கடந்த ஒரு மாத காலமாக இருக்குது. நீங்கள் சிவி சண்முகம் என்ன சொல்கிறாரு? துரோகிகள் ஒழிக்கணும், கட்சிக்குள்ள துரோகிகள் அதிகமாகி விட்டார்கள்.
ம்
இது யாருடைய வாய்ஸு? எடப்பாடி வாய்ஸ். ஜெயக்குமார் சொல்கிறாரு, கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு கூட்டணி கட்சிகள் பேசாமல் போயிடணும். ஜெயக்குமார் சொன்னாரா?
ம் ம்
இதெல்லாம் யாருடைய அழுத்தம்? எடப்பாடியுடைய அழுத்தம். இப்போ இதற்காக அவசர அவசரமாக இப்போ பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழுவுக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்குது எடப்பாடிக்குன்னா, நீங்கள் எந்த விதமான முடிவை எடுத்தாலும் அதற்கு இந்த பொதுக்குழுவும் கட்சியும் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் 66 சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்போ 62 இருக்கு, நான் மீதியெல்லாம் ஓபிஎஸ் இருக்கு, இத்தனை பேர் அதிமுக ஜெயிச்சவங்க, இத்தனை பேரும் எனக்கு முழு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் இந்த பொதுக்குழுவுடைய சாராம்சம். அப்போது பாஜக என்ன நினைக்குதுன்னா, அதிமுகவில் ஆட்சியில் அமர்த்துவதில் பாஜக தெளிவாக இருக்குது. இந்த ஆட்சியில் அமர்த்திய பிறகு யாரை அமர்த்துவது? எடப்பாடி 6 மாதம் இருப்பார், 1 வருஷம் இருப்பார். அதற்கு பிறகு இங்கே காவி கொடி பட்டொளி வீசி பறக்கணும்.
இதுதான் யாருடைய திட்டம்? அமித்ஷா திட்டம். இதுதான் பீகாரில் நடந்தது, மகாராஷ்டிராவில் நடந்தது, இப்படி பல மாநிலங்களில் இதுதான் நடந்தது.
ம்
இது கடைசியாக எங்கே நடக்க போகுது? தமிழ்நாட்டில். நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல்வாதி யார் போனாலும் அமித்ஷாவை பார்க்குறாங்க, நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க, அமித்ஷா பார்க்குறாங்க, நிர்மலா சீதாராமன். அப்போ நிர்மலா சீதாராமன் தான் முதலமைச்சர்.
ம்
பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் பாஜக கண்டிப்பாக அடுத்த 26, 31க்குள்ள பாஜக கொடி கோட்டையில் பறக்கும், அதில் மாற்றமே இல்லை.
ம் இல்லை, இப்போ எடப்பாடி பழனிசாமி 210 ஒரு இலக்கை வந்து நிர்ணயிக்கிறாரு. அதிமுகக்குள் இருக்கக்கூடிய பிளவு, பாஜக கூட்டணி கட்சிகள் இன்னும் ஒரு கட்சி பாஜகவை தாண்டி இன்னும் எந்த கட்சிகளும் அதிகாரப்பூர்வமாக இன்னும் அதிமுக நோக்கி வரல.
கட்சியே இல்லையே, அப்புறம் யார் வருவா?
அப்படி இருக்கும்போது இந்த 210ங்கிறது முதல்ல சாத்தியமானதா, ஒரு கலை யதார்த்தமானதான்னு ஒரு கேள்வி இருக்குங்கல்ல.
இல்லை, இப்போ திமுக கூட்டணி 210 சீட்டு ஜெயிச்சா தானே ஆட்சிக்கே போகும். இப்போ இப்போ திமுக இப்போ 210 சீட்டு ஜெயிச்ச பிறகு தானே இப்போ ஆட்சியில் இருக்குது. நீங்கள் 60, 66, 70 சீட்டு கழிச்சிங்க. 234ல் 70 கழிச்சா 160 சீட்டு இருக்க. 160 நீங்கள் 234ல் திமுக கூட்டணி அண்ணா திமுக 66 கழிச்சது போக எல்லாம் திமுக கூட்டணி தானே இருக்குது. இதைத்தான் எடப்பாடி சொல்கிறார். 235, 234க்கு 230 ஜெயிச்ச காலமெல்லாம் இருந்தது. கருணாநிதி ஒரே ஒருத்தர் ஜெயிச்சார், பரிதி இளம்பருதி ஒரே ஒரு ஆள் ஜெயிச்சாங்க. இப்படியெல்லாம் கவர்மெண்ட் இருந்திருக்க. அப்போ அந்த கணக்கில் தான் சொல்கிறார்.
ம்
ஆனால் அவர் எதை சொல்கிறாருன்னா, திமுக மீது அவ்வளோ அதிருப்தி இருக்குங்கிறார். திமுக மீது அவ்வளோ அதிருப்தி இருக்குது, கூட்டணி பலமாக அமைந்தால்.
ம் இப்போ ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ சசிகலா அம்மையாரோ இவங்களோட ஒருங்கிணைப்பு இல்லாமல் அதிமுக 210ங்கிறது சாத்தியமா?
இப்போ விஜய் வந்தால் சாத்தியம்.
ம்
விஜய் இந்த கூட்டணிக்குள்ளே வந்தால் இது சாத்தியம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ 100 சீட்டு தான் கையை விட்டு போயிடுச்சுன்னு 100 சீட்டில் இப்போ ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. எஸ்ஐஆரில் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. இந்த ரெண்டுமே கவனம் செலுத்திய பிறகும் கடுமையான பாதிப்பில் இருக்குது உளவுத்துறை சொல்கிற ரிப்போர்ட் படி. அப்போ அந்த ஓட்டெல்லாம் எங்கே போகும்? அதிமுக தான் போகும். திமுக இழக்கிற சீட்டு பூரா பிரதான எதிர்கட்சி எது?
ம்
அதிமுக தான். அப்போது அதிமுக அதிருப்தி வாக்குகள் பூரா, திமுக அதிருப்தி வாக்குகள் பூரா எங்கே போகும்? அதிமுக தான் போகும்.
சரி, இப்போ இன்னொரு பக்கம் அண்ணாமலை ஒரு பக்கம் முன்னாள் மாநில தலைவராக இருந்தார், இப்போவும் கட்சிக்குள்ளே இருக்கிறாரு. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி இருக்கு. இன்னொரு பக்கம் டெல்லி பயணம் போயிட்டு வர அண்ணாமலை ஒரு பக்கம் டிடிவி தினகரனை சந்திக்கிறாரு, ஓபிஎஸ் சந்திக்கிறாரு. ஓபிஎஸ் வந்து அண்ணாமலை எங்களுக்காக என்டிஏல அது அதிமுக இணைப்பதற்கான முயற்சிகள் செஞ்சிட்டு இருக்காருங்கிறாரு. அண்ணாமலை இந்த இடத்துல ரோல் என்ன பண்றாரு? அமித்ஷாவே அண்ணாமலையை வச்சு அதிமுக ஒரு பிளவை ஏற்படுத்த பாக்குறாரா?
இல்லை, அதிமுகவுள்ள பிளவு ஏற்படுத்துறதுக்கு அண்ணாமலை தேவையில்லை.
ம்
அது அமித்ஷாவே பண்ணிடுவார். செங்கோட்டையன் போனதே பின்னாடி அமித்ஷா தான். அதே போல் வேலுமணி, தங்கமணி 2 பேருமே அமித்ஷா எதை சொன்னாலும் கேட்பாங்க. அமித்ஷா இவர்கள் கட்டுப்பாட்டில் ஒரு முன்னாள் அமைச்சர்கள் 10 பேர் இருக்காங்க. 10 பேரும் அமித்ஷா சொன்னால் இவங்க 2 பேரும் கேட்பாங்க. இவர்கள் 2 பேரும் சொல்கிறத அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் 10 பேர் கேட்பாங்க. இது எதுக்கு மறுபடியும் எதுக்கு அண்ணாமலை பிடிச்சது செய்யணும் அமித்ஷா?
அப்ப இங்க அண்ணாமலைக்கு என்ன ரோல் பண்ணுது? ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது அண்ணாமலை டெல்லி போயிட்டு வராரு. டெல்லி போயிட்டு வர நிலையில ஓபிஎஸ்சியோ டிடிவி தினகரனையோ இவர்கள் இருந்தால் எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தால் நாங்கள் என்டிஏக்குள்ள வரமாட்டோம்னு சொல்ற நிலையில இருக்கக்கூடியவர்களை எதுக்காக இவர் சந்திக்கிறாரு?
இல்லை, அமித்ஷாவுக்கு நல்ல தொடர்பு இருக்குது அண்ணாமலைக்கு. அதே நேரத்தில் எடப்பாடியால் பழிவாங்கப்பட்டு மாநில தலைவர் பதவி போச்சுன்னு அண்ணாமலைக்கு ஒரு கோபம் இருக்குது. அண்ணாமலை தான் சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் டிடிவிக்குமான வழக்கறிஞர். வழக்கறிஞர்னா சட்டம் படித்த வழக்கறிஞர் இல்லை, பாஜகவிட்ட பேசக்கூடிய வழக்கறிஞர். அப்போது பாஜகவுக்கு யார் தேவைப்படுகிறான்னா ஓபிஎஸ் தேவைப்படுறார், டிடிவி தேவைப்படுறார், அதே போல் சசிகலாவும் தேவைப்படுறாங்க. எதிர்காலத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை உடைத்து ஒரு அதிகார மையம் உருவாக்கணும்னா இவங்கெல்லாம் வேணும். அதை அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய சில நபர்களும் அதிமுக வெளியே இருக்கக்கூடிய நபர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை தான் அண்ணாமலை ஒரு நாள் செஞ்சிட்டு இருந்தார். இப்போ அண்ணாமலையே தூக்கி வெளியில் போட்ட பிறகு அண்ணாமலை சசிகலா ஓபிஎஸ் டிடிவியை எப்படியாவது பாஜக கூட்டணிக்குள்ள வைத்திருப்பதற்கு இவர் பயன்படுறார். இதுதான் இப்போ அண்ணாமலையுடைய ரோல்.
இப்போ இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் 14ஆம் தேதி டெல்லி செல்ல இருக்கிறார், அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறாரு. இந்த நிலையில நேற்று எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிருக்கிறாரு. இது என்ன சொல்லப்படுதுன்னா, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களை அதிமுக ஒருங்கிணைவு குறித்து பேசியிருப்பாரா அப்படின்னு சொல்லப்படுறதை பார்க்க முடியுது. நயினார் நாகேந்திரன் எடப்பாடி சந்திப்புக்கான காரணம் என்ன?
அதாவது எடப்பாடி தெளிவாக இருக்கார். ஓபிஎஸ் டிடிவி சசிகலாவை உள்ளேயே விடக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கார். விட்டால் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக இவர் கட்டுப்பாட்டை இழந்து அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடும். இதைத்தான் அண்ணாமலை எதிர்பார்க்கிறார், அமித்ஷா எதிர்பார்க்கிறார். இந்த எடப்பாடி உடைய தலைமையில் அதிமுக வலுவாக இருந்தால் நமக்கு பலன் இல்லை. இப்போ இவர்கள் எதிர்கால நன்மை கருதி இந்த சீட்டு பேரத்தில் எடப்பாடி வளைஞ்சே கொடுக்க மாட்டேங்கிறார். இதைத்தான் அமித்ஷா நயினார் நாகேந்திரன் சொல்லி இந்த கூட்டணி கட்சிகள் இவ்வளோ சீட்டு கொடுக்கணும், இதை நீ பேசி எடப்பாடிட்டு கன்ஃபார்ம் பண்ணு. நான் பேசினா அது கன்ஃபார்ம் ஆகலை, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறார். நீ இதை பேசி உறுதி பண்ணு, உறுதி பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு டெல்லி வா. இதுதான் டெல்லி நயினார் நாகேந்திரன் டெல்லி பயணம். எடப்பாடி தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வர தயாராக இல்லை. பாஜக எதிர்காலத்தில் என்ன பண்ணுங்கிறத இப்போவே அவர் தெளிவாக ஒரு முடிவெடுத்து கூட்டணி கட்சிகளுக்கு நான் அதிகமான சீட்டை தரமாட்டேன்.
ம். ம்.
நீங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு எதுக்கு சீட்டு கேட்குறீங்க?
ம்.
எதிர்காலத்தில் எனக்கு எதிராக மாற்றுவதற்கு இந்த அதிமுக வாக்குகள் பயன்படுத்தப்படும்.
எவ்வளோ சீட் டிமாண்ட் பண்றாங்க எடப்பாடி கிட்ட? பாஜக தரப்புல, கூட்டணி தரப்புல எவ்வளோ சீட்டுகள் டிமாண்ட் பண்றாங்க எடப்பாடி கிட்ட?
குறைஞ்சபட்சம் ஒரு 100 சீட்டு கேட்பான்.
ஓ!
234ல் 134 வச்சுட்டு 100 சீட்டை கூட்டணி கட்சி கேட்குறாங்க. ஏன்னா இப்போ இந்த 100ல் ஒரு 70-80 ஜெயிச்சா கூட அதிமுகவிலிருந்து ஒரு 40 சீட்டு 50 சீட்டை பிரித்தா பாஜக ஆட்சிக்கு வந்து. ஏக்நாத் ஷிண்டேயை உருவாக்குனாங்க. இப்போ ஏக்நாத் ஷிண்டேவே இல்லை. இப்போ அங்கே பட்னாவிஸ் மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்துட்டார். பட்னாவிஸிடமிருந்து அதிகாரம் யாருக்கு போச்சு? ஏக்நாத் ஷிண்டேக்கு போச்சு. இப்போ இனிமேல் ஏக்நாத் ஷிண்டேயை பாஜக கைகழுவி விட்டு. ஒரு காலத்தில் பீகாரில் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி. இப்போ நிதிஷ்குமாருக்கு பாஜகவை விட்டால் ஆட்சி அமைக்கிறதுக்கு வழியே இல்லை.
ம்.
ஒரு நாளடைவில் என்ன ஆகும்? நிதிஷ்குமார் பாஜகவுடைய வேட்பாளராகவே மாறி போயிடுவார்.
ம்.
இதுதான் இப்போ எடப்பாடி பயப்படுறது. எடப்பாடியுடைய பயம் என்னன்னா, தன்னுடைய கட்சியை உடைத்து பாஜக இறுதி பயணத்தை முடிவு செஞ்சிடும்.
ம்.
தன்னுடைய ஆட்சி அதிகாரமெல்லாம் தன் கண்முன்னே பறிபோய் அதிமுக பறிபோய் வருவதற்கு பாஜக திட்டமிடுகிறது என்பதை தெளிவாக தெரிஞ்ச பிறகுதான் பாஜகவுடைய வேண்டுகோளுக்கு குறிக்கோளுக்கு இறங்கியே வர முடியாதுன்னு நிற்பதற்கு அதுதான் காரணம். இதுக்கு தான் நயினார் நாகேந்திரன் அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன்பு எடப்பாடியை சந்தித்து விட்டு எடப்பாடியுடைய பதில் என்ன, எத்தனை சீட் தருவார், இந்த பேரம், இந்த பேச்சுவார்த்தை அமித்ஷா சொல்லுகிறதை விட நயினாரும் எடப்பாடியும் சாதாரண தெளிவாக பேசக்கூடிய ஆட்கள்.
ம். ம்.
இதுதான் நயினாருக்கு அமித்ஷா கொடுத்துருக்கிற வேலை. எடப்பாடிகிட்ட இந்த வேலையெல்லாம் பலிக்காது.
ம்.
அது இதெல்லாம் கேட்டுக்கொண்டு தான் நயினார் டெல்லி போக போகிறார்.
இப்போ ஒருவேளை பாஜக சொல்லுகிற 100 சீட்டு கேட்குறாங்கன்னு வைங்க, பாஜக டிமாண்ட் பண்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த சீட்டுகளை கொடுக்கலன்னா என்ன நடக்கும்?
கண்டிப்பாக கூட்டணி உடையும். கூட்டணி உடையும், இல்லை உடைவதை போல பாசாங்கு செய்வாங்க. ஏன்னா எடப்பாடி விட்டால் பாஜகவுக்கு திமுகவை எதிர்க்க இடமே இல்லை தமிழ்நாட்டில். இப்போது இன்னொரு செய்தி என்னென்னா, இந்த இம்ப்ளீச்மெண்ட் GR Saminathan மீது பதவி நீக்க கோருகிற நாடாளுமன்றத்தில் தீர்மானம். ஆஸ்திரேலியாவில் இருந்த திருமாவளவனை திமுக உடனடியாக ஆஸ்திரேலியா நிகழ்ச்சியை ரத்து பண்ணிவிட்டு உடனே கிளம்பி டெல்லி போங்க. டெல்லியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட திருமாவளவன் தான் கையெழுத்து வாங்குறாரு. டிஆர் பாலு கையெழுத்து வாங்கல. டிஆர் பாலு கையெழுத்து வாங்கினா திமுக இந்து விரோத கட்சி, திமுக இந்துக்களுக்கு எதிராக இருக்குது, இது பிரச்சாரம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமாவளவனை முன்னிறுத்தினால் அவர் இந்து என்பதை எதிர்க்கக்கூடிய ஆள், இந்து என்பதையே எதிர்க்கக்கூடிய ஆள். நாங்கள் தலித், நாங்கள் இந்துக்களே அல்ல, இந்துக்களால் புறக்கணிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள். அப்போ யாரை முன்னாடி தள்ளி விடுறாங்க? திமுக. திருமாவளவன். திருமாவளவன் தான் முன்னாடி நின்று 120 நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட கையெழுத்து வாங்கியிருக்கார். திமுக எம்பி டிஆர் பாலுலாம் கும்பலோட கும்பலாக போயிருக்காரே தவிர அவரால் அறிவிக்கப்படாத ஆர்எஸ்எஸ். பலாயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குது. அந்த சொத்தை இழப்பதற்கோ சிறு சேதாரம் வருவதற்கோ டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், கலாச்சாமி, தயாநிதி இதெல்லாம் விரும்பவே மாட்டாங்க. அப்போ திருமாவளவனை முன்னிறுத்தி தான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருடைய ஆதரவையும் பெறப்பட்டது, கையெழுத்து வாங்கப்பட்டது, இம்ப்ளீச்மெண்ட்டுக்கான ஏற்பாடும் செய்யப்பட்டது.
தவெகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்குது. நாஞ்சில் சம்பத், செங்கோட்டையன் இவங்க எல்லாருமே பங்கேற்றிருக்கிறாங்க. இதில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குன்னா, அங்கேயும் வந்து அங்கேயும் இலக்களை தீர்மானிக்கிறாங்க. அது பிப்ரவரியில் வந்து பரப்புரை அப்படின்னு சொல்லிட்டு பல கூட்டணி கொடுத்த அறிவிப்பு பிப்ரவரியில், ஜனவரியில் பிரச்சாரம் தொடக்கம் அப்படிலாம் முடிவெடுக்கிறாங்க. தவெக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன நடந்திருக்கும்?
தவெகவை பொறுத்த வரைக்கும் என்ன அஜெண்டா இருக்குன்னா, எப்படியாவது அவங்க 27% வாக்கு நமக்கு கிடைக்கணும்னு நம்புகிறாங்க. இந்த 27% வாக்கை நிரூபித்து விட்டால் அனைத்து கட்சியும் நம்மகிட்ட கூட்டணிக்கு வருவாங்க. அதிமுக திமுக கூட்டணியை உடைச்சிட்டு இது எதிர்காலத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான வேலைகளை வேகப்படுத்தும். ஒருவேளை கூட்டணி அமைந்தாலும் சரி, அமையாவிட்டாலும் சரி, நம்முடைய வாக்கு வங்கியை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இதை நம்ம எவ்வளவு சீக்கிரம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய வாக்கு வங்கியை நிரூபித்தால் மட்டும்தான் அகில இந்திய அளவில் நம்ம கவனம் பெறுவோம்.
ம் ம்
அதுதான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய தலையாய பணி. இதுதான் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கு, அந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் சரி, இப்போ இன்னொரு பக்கம் கே நேரு மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்புனதை பார்த்தோம். உடனே மருத்துவர் வந்து நெஞ்சு வலிக்கு போனதையும் பார்த்தோம். இது ரெண்டையும் தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க. இது ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்குதா? இன்னொரு பக்கம் கே நேருடைய மகன் டெல்லி போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு. என்ன நடக்குது கே நேருவை சுற்றி?
இல்லை, KN Nehru அந்த 1020 கோடி ரூபா ஊழல் அமலாக்கத்துறை நேராக கோர்ட்டுக்கு போயிருக்கணும். இல்லைன்னா நீங்கள் இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்படி எதுவுமே இல்லை. எங்கே போகிறாங்க?
ம்.
டிஜிபிகிட்ட போகிறாங்க. அவர் போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறார். நீங்கள் கே நேரு மகன் அருண் நேரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சந்திச்சிருக்கார். இதை விட நேருவுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது.
ம்.
சந்திரபாபு நாயுடு மூலம் டெல்லிக்கு தொடர்பு கொள்வார். இப்போ இவ்வளோ வசதி வைத்திருக்கிற நேரு திமுகவை தாண்டித்தான் அரசியல் பண்ணுறார். பாஜக நினைத்திருந்தால் நேருவை கைது செய்திருக்க முடியும். யாரை கைது செஞ்ச மாதிரி? செந்தில் பாலாஜி கைது செஞ்ச மாதிரி. ஆனால் அதெல்லாம் செய்யவே இல்லை.
ம்.
என்ன காரணம்னா, நேரு திமுகவை காப்பாற்றுகிற அதே சக்தி நேருவையும் காப்பாற்றுகிறது.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்து இப்போ 4.5 வருஷம் ஆச்சு.
ம்.
எந்த வழக்கும் அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ சிபிஐயோ யாருமே வழக்கை பதிவு செய்யலை. மத்திய அரசு வழக்கை பதிவு செய்ய வேண்டிய அந்த துறை பார்த்து கொண்டிருக்குது.
ம்.
இது நாங்கள் டிஜிபிட்டு கொடுத்தோம், டிஜிபி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று திமுக பக்கமே தள்ளிவிடுகிற வேலை தானே தவிர, பாஜக நினைத்திருந்தால் அமலாக்கத்துறையை நீங்கள் அந்த வழக்கை நீதிமன்றத்தில் கொடுத்து இந்த 1020 கோடி ரூபாய் வழக்குனா சிபிஐ விசாரணை போட்டிருப்பான் நீதிமன்றமே.
ம். ம்.
சிபிஐ யாரும் திமுக கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் இதை பாஜகவை திமுகவுக்கு நேருவுக்கு ஒரு வகையில் மறைமுகமாக ஆதரவாக இருக்குது.
ம்.
அப்படி தான் இதை எடுத்துக்க வேண்டியிருக்கு.
ஃபினான்ஸ் மினிஸ்டர் சந்திச்சது என்ன காரணம் அருண் நேரு?
எங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நிதியமைச்சரை சந்திப்பதற்கு அனுமதி கேட்டால் அனுமதி கொடுத்தாகணும்.
ம்.
நீங்கள் இந்த இப்போ நேருவை போன்ற பல மாவட்ட மந்திரிகள் தன்னுடைய வாரிசுகளை எம்பியாக வச்சுருக்காங்க.
ம். ம்.
துரைமுருகன் வச்சுருக்காரு, ஆற்காடு வீராசாமி பையன் எம்பி, இப்படி பல பேரை சொல்லலாம்.
ம்.
தங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு, தாங்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு எந்த விதமான களத்திலும் குதிப்பார்கள்.
ம்.
அதனால் நேரு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு சந்திரபாபு நாயுடு நல்ல செல்வாக்காக இருக்கார்.
ம்.
நேருவும் சந்திரபாபு நாயுடு குடும்பத்தும் மிக நெருக்கம், தொழிலில் பார்ட்னர்.
ம்.
அப்போ நாயுடு டெல்லிக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்ல.
ம்.
இப்படித்தான் இவர்களை பொறுத்தவரை இவர்கள் எல்லாமே ஒரு பெரிய ஆளுங்கட்சியில், மத்திய அரசு ஆளுங்கட்சியில் ஒரு பாதுகாப்பு வளையத்தை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இங்கெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்கு இது பயன்படுகிறது.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.